பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இந்த எச்சி இலையில் உருளும் சம்பவம் தொடர்பாக நம்ம விரிவாக பேசணும். அது ஏன் திடீரென்று அந்த பத்தாண்டு காலம் கழித்து நடந்தது அப்படின்னா, அன்றைக்கு டிவிஷன் பெஞ்ச் கொடுத்த ஒரு தடை உத்தரவை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் ரத்து செய்து உத்தரவிட்டதால அவங்க நடத்தியிருக்காங்க.
ம்
இப்போ அந்த கோர்ட் ஆர்டர் வந்திருக்கு. அதை விட கூடுதலாக இந்த உத்தரவை பற்றி மேனாள் நீதியரசர், உயர்நீதிமன்ற நீதியரசர் சந்துரு வந்து ஜூனியர் vikatan கடந்த இதழில் விரிவாக ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். எச்சில் இலை உருளலுக்கு நீதியின் உருட்டு அப்படிங்கிற தலைப்பில். நாம் ஏற்கனவே பேசியபடி கர்நாடகாவில் நடக்கிறது, தமிழ்நாட்டில் நடக்கிறது, நடந்த உதாரணங்கள், திருப்பரங்குன்றத்தில் பாடசாலையில் நடந்தது, இது இதற்கு எத்தனை வருட வரலாறு இருக்குது, இதெல்லாம் தனி. முதலில் இது இது எப்படி தடை செய்யப்பட்டதுன்னா, இந்த தலித் பாண்டியன் ஒருத்தர் வந்து அப்போது நீதிமன்றத்துக்கு போகிறார். இப்படி பார்ப்பனர்கள் உண்டு எழுந்த எச்சில் இலை மீது உருளுவது என்பது இன இழிவை தரும், தனி மனிதனுடைய சுயமரியாதைக்கே இழுக்கு, இதை தடை செய்ய வேணும்னா கோர்ட்டுக்கு போகிறாங்க. அப்போ கோர்ட்டில் மணிக்குமாருங்கிற நீதிபதி, அது வந்து இரண்டு பேர் கொண்ட டிவிஷன் பெஞ்சுன்னு நினைக்கிறேன், அது தடை செய்த போதும் இவங்க போயிட்டு இதெல்லாம் பல வருஷமாக இருக்குது, புராதனத்திலிருந்து இருக்குது, சனாதனத்தில் இருக்குங்கிற கதையெல்லாம் இவர்களும் சொல்லியிருக்கிறார்கள்.
ம்
கர்நாடகாவில் அது தடை செய்யப்பட்ட போதும் இதே மாதிரி வாதங்கள்லாம் வைத்திருக்கிறார்கள். அப்போ இதை தடை செய்த நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சதி கோட்பாடு காலகாலமாக இருந்தது தான், அதையும் தான் சனாதனம் புராதனம்லாம் சொல்கிறீங்க, தீண்டாமை ஒடுக்குமுறை இதையெல்லாமும் தான் ஆயிரம் வருஷமாக இருக்குங்கிறீங்க, அதையும் தான் கான்ஸ்டியூஷன் வந்து தடை பண்ணியிருக்கு, அதனால நீங்கள் பின் முன்னாடி இருந்து இருக்குங்கிற கதையெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொல்லி தான் அதற்கு தடை விதித்திருக்கிறார்.
ம் ம்
இதில் வந்து லீகலாக ஒரு பிரச்சனை என்னன்னா, ஒரு நீதிபதி கொடுத்த தீர்ப்பை ஒரு டிவிஷன் பெஞ்ச் வந்து ரீரைட் பண்ணலாம்.
ம்
இரண்டு நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பாக இருந்தால் அதை வந்து அதற்கு மேற்பட்ட நீதி நீதியரசர்கள் இருக்கக்கூடிய பெஞ்சுக்கு போய் அவர்கள் இது பண்ணலாம். ஆனால் டிவிஷன் பெஞ்ச் கொடுத்த ஒரு தீர்ப்பை ஜி ஆர் சாமிநாதன் தனிப்பட்ட ஒரு நீதிபதியாக இதை மாற்றி ரத்து செய்திருக்கிறார்.
எடுத்திருக்காரு.
மீண்டும் அல்லது மனுதாரர் தரப்போ அரசு தரப்போ இதை சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் எடுத்துட்டு போனால் அது அவர்கள் விடையை சொல்லுவார்கள். முதல்ல கான்ஸ்டியூஷன் படி இப்படி ஒரு நீதிபதி எடுத்து தன்னை போல ஒரு உத்தரவு பிறப்பிக்க முடியுமா?
ம்
இரண்டு பேர் கொடுத்த உத்தரவை ஒருவர் பண்ண முடியுமா?
இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு கர்ணர்னு ஒரு நீதிபதி இருந்தார். அவர் வந்து காலையில் வந்து இந்த இந்த வழக்குகளை விசாரிப்பேன்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியை முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி அவரே எடுத்துக்குவார்.
இவர்
அவர் இருந்த காலத்தில் அதான் பெரிய சர்ச்சையாச்சு. அதாவது தலைமை நீதிபதி தான் வந்து அந்த வழக்குகளை யார் யாரெல்லாம் விசாரிக்கணும்னு சொல்லி அந்த இதெல்லாம் வந்து பிரித்து கொடுப்பது. ஆனால் இங்கே அவர் கர்ணன் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்கும்போது பெயில் பூரா நான் பார்க்குறேன், அந்த குறிப்பிட்ட வழக்குகளை தே- மட்டும் நான் பார்க்குறேன்னு சொல்லிலாம் அவர் எடுத்து வைப்பார்.
ம்
அது பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமாச்சு. அது மாதிரி தான் இதுவும் தெரியுது.
கர்நாடக நீதிமன்றம் வந்து இதை தடை செய்த போது ரெண்டாயிரத்தி பதினாலில் அப்பீலுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. அப்போ இப்படிப்பட்ட சடங்குகள் பொது ஒழுங்கு, அறநெறி, சுகாதாரம் ஆகியவற்றுக்கு எதிரானது.
ம்
எச்ச இலையில போய் போனா எனக்கு வியாதி வந்துருங்கிற அளவுக்கு மனுதாரர் தரப்புல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ தடை விதிக்கக்கூடாது என்று பே வாதிட்ட வழக்கறிஞர்கள் ஐநூறு வருடங்களாக இது நிறைவேற்றி வருகின்றன அப்படின்னு ஒரு கதையை சொல்லுகிறார்கள்.
ம்
அப்போ நீதிபதிகளில் ஒருவரான மதன் லோகூர், தீண்டாமை கூட தான் ஐநூறு வருடங்களாக நடக்கிறது, சதி கூட தான் இத்தனை வருடங்களாக நடக்கிறது, இதையெல்லாம் ஏத்துக்கிட்டோமா?
நம்ம ஏற்றுக்கிட்டோமா? கண்ணுக்கு கல் பல்லு பல்லுக்கு பல்லுங்கிற தண்டனை முறைகள் தான் இருந்தது. அதெல்லாம் நம்ம வந்து இப்போ நடைமுறைப்படுத்த முடியுமா?
இன்னொரு உதாரணம் கூட சொல்றார், சமீபத்திய உதாரணம். கோ கோவிட் சமயத்துல எல்லாத்தையும் இழுத்து மூடுங்க, மனிதர் மனிதர் கிட்ட இருந்தாலே நோய் பரவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா, இவர்கள் வந்து போயிட்டு இது கோயிலெல்லாம் அப்படியெல்லாம் பண்ண மாட்டோம், என் உடம்பு என் வியாதி நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு நீங்க சொன்னா அதை சட்டம் விட்டுற முடியுமா அப்படிங்கிறதையெல்லாம் கேட்டிருக்காங்க.
ம் ஆமாம். ம் ம்
ரெண்டாயிரத்தி பதினைந்துல ஒரு நடந்த கூத்து என்னன்னா, தலித் பாண்டியன் பொதுநல வழக்கு இதை தொடர்ந்த போது அன்றைக்கு அதிமுக ஆட்சி காலத்தில் கரூர் மாவட்ட ஆட்சியர் சார்பாக இந்த சடங்கில் தீண்டாமை எதுவும் இல்லை என்றும் எந்த சாதியைச் சேர்ந்தவராயிருப்பினும் வேறுபாடின்றி இந்த உருளை எச்சை உருளை சேவையில் ஈடுபடலாம் என்றும் வாதிடப்பட்டது.
ம் ம்
அதிமுக ஆட்சியில் எச்சை இலையில் உருளலாம்னு அன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் த சார்பில் பேசியிருக்காங்க. இது இன்னைக்கு வரைக்கும் இது ஒரு பிரச்சனையாக எங்குமே விவாதிக்கப்படவே இல்லைங்கிறது அதுல ஒரு ஸ்பெஷல் ஐட்டம்.
ம் படலை. Special item.
அதற்கு பிறகுதான் வந்து பிரம்மேந்திரால் அந்த இவருடைய ஜீவசமாதி தினத்தன்னைக்கு அன்னதானம் போட்டு விட்டு செல்லப்படும் எச்சை இலை மீது அங்க பிரதட்சணம் செய்வதற்காக நான் விரதம் பூண்டிருக்கிறேன், நான் எச்சை இலையில் உருளுவதை போலீசார் வந்து தடுக்காமல் எனக்கு சட்ட பாதுகாப்பு வழங்குங்கள் அப்படின்னு கோர்ட்டுக்கு போனது.
ம்
இப்படி கோர்ட்டுக்கு போனதுக்கு நவீன்குமார் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இதை வந்து கதவை தட்டுகிறார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் கரூர் மாவட்ட எஸ்பியையும் வாங்கல் காவல் நிலைய ஆய்வாளரையும் தன்னிச்சையாக வழக்கில் இணைக்க உத்தரவிட்டு ஜீவசமாதி தினம் வந்து பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருக்கு என்று இருக்கும்போது தனது முப்பத்தி நா ஒன்பது பக்க தீர்ப்பை முந்தைய நாள் பதினெட்டாம் தேதி ஜீவசமாதி தினம் எச்சை இலையில அன்னைக்கு உருள போறதா இவங்க சொல்றாங்க. இவர் தன்னுடைய தீர்ப்பை பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிலிருந்து அப்பீலுக்கு எங்கேயும் சுப்ரீம் கோர்ட்டுக்கோ எதற்குமே போய் போவதற்கு வாய்ப்பில்லாத மாதிரியான ஒரு நிலையில தீர்ப்பு கொடுக்கிறார்.
தீர்ப்பு கொடுக்குறாரு.
நவீன்குமாருக்கு தன்னுடைய விருப்பப்படி எச்ச இலையில் அங்க பிரதட்சணம் செய்வதற்கு யாரும் தடை செய்யக்கூடாது. நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக நடந்து வரும் இந்த சடங்கு அது சமயம் சார்ந்த உரிமை, தீச்சட்டி ஏந்துவது, தீ மிதிப்பது, அலகு குத்துவது போல இதுவும் நம்பிக்கை சார்ந்த விஷயம் என்று அவர் தீர்ப்பு கூறியிருக்கார். கூடுதலா தனக்கு முன்னால் இதே விஷயத்தில் தடை செய்யப்பட்டிருக்கும் உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகள் அமர்வு உத்தரவு தவறானது, அது தவறானது என்பதால் அது தன்னை கட்டுப்படுத்தாது அப்படின்னு அறிவித்திருக்கிறார். அவர் வந்து இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, ஒரு மகாபாரத கதைக்கு போகிறார்.
ம்
மங்கூஸ் கதை, கோல்டன் மங்கூஸ் கதை. தருமன் வந்து ஒரு யாசகருக்கு அளித்த ஒரு பெரிய விருந்துடைய முடிவுல எச்சில் இலைகளில் அவங்க சாப்பிட்டு எந்திரிச்சு போன பிறகான எச்சில் இலைகளில் ஒரு கீரி வந்து உருண்டது. உடலின் பாதி பகுதி அதற்கு தங்கமாக மாறிவிட்டது. இறைவன் படைப்பில் இப்படி ஒரு ஆச்சரியமான எல்லாரும் வியந்து போய் அந்த கீரியை பார்த்து வியந்த தர்மன், ஏன் உனக்கு உடம்பு ஓ சோனா உன் அங்கம் தங்கம் தானான்னு கீரியை பார்த்து இவர் ஆச்சரியப்பட்டு கேட்டிருக்கார். பல நாள் பசியாக இருந்த ஒரு பிச்சைக்காரன் தனக்கு கிடைத்த பிச்சையில் இன்னொரு பிச்சைக்காரனுக்கு உணவளித்தான். அந்த எச்சில் இலையில் உருண்டதால் என் உடலில் பாதி தங்கமாகிவிட்டது.
ம்
ஆனால் நீ அளித்த விருந்தின் எச்சில் இலையில் உருண்டபோது உடல் தங்கமாகவில்லை என்றதாம். அதாவது ஒரு கீரி எச்ச இலையில உருண்டாலே உடம்பு தங்கமாயிரும்னு நினைச்சு ஏற்கனவே ஒரு பிச்சைக்காரன் தன்னுடைய பிச்சையிலிருந்து யாசகம் கொடுத்த அந்த எச்ச இலையில உருண்டப்ப கோல்டு ஆயிருச்சு. மறுபடியும் அந்த பிச்சைக்காரனை தேடி போக முடியல. தருமன் கொடுத்த விருந்துல, தருமன் தான் பெரிய பரோபகாரியாச்சே, அவன் கொடுக்குற விருந்துல வந்து உருளுவோம், மீதி பாடியும் கோல்டு ஆயிடும், தக தகன்னு எம்ஜிஆர் மாதிரி மின்னலாம்னு நினைச்சு கீரி வந்துச்சான்.
ம்
ஆனால் நீ கொடுத்த விருந்தின் எச்சையில் உருண்ட போது கோல்டு ஆகலை அப்படின்னு.
ம் அப்படி ஆகலை ம்
அதாவது தருமன் கொடுத்த கொடையை விட அந்த பிச்சைக்காரனின் கொடை பெரிது அப்படின்னு சொல்லுவதற்காக தருமனையே கில்ட் ட்ரிப்புக்குள்ள உள்ளாக்குற மாதிரியான ஒரு ஓலா கதை இது.
ம் ம் உள்ள
இதை வந்து ஜெயமோகனும் இந்த கட்டுரையை சொல்லியிருக்கார். நீதிபதியுடைய தீர்ப்புல, ஜி ஆர் சுவாமிநாதனுடைய தீர்ப்புல இது தன்னுடைய கருத்து, மகாபாரத கிளைக்கதை கருத்துன்னு தான் சொல்றாரு. ஆனால் இதற்கு முன்பே எழுத்தாளர் ஜெயமோகன் இது எங்கிருந்து வந்திருக்கு இந்த கதை
ம் புரியுது
அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கதை, இந்த சடங்கு எத்தனை தொன்மையானது என்பதை காட்டுகிறது. கொடுப்பவன் தன் அகங்காரத்தை வெல்ல எளிமையிலும் எளிமையாக தன்னை ஆக்கிக்கொள்ள இந்த சடங்கு முன்வைக்கப்பட்டு அதன் பொருட்டே இது நீடித்திருக்கிறது என்று நான் இந்து ஞான மரபின்படி சிந்திக்கிறேன் அப்படின்னு அவரு ஜெயமோகன் சொல்லியிருக்கார்.
ஜெயமோகன் சொல்லி
இப்போ ஜெயமோகன் பேரை நீதிபதி சொல்லலையே தவிர மகாபாரத கிளைக்கதையில இப்படி எச்சி இலையில உருளது உரண்டா பாடி, நான் தான் ஏற்கனவே சொன்னேனே ஒரு வார இதழுடைய பக்தி இதழில் ஐஸ்வர்யங்கள் சகல சம்பத்துகளும் பெருகும் இந்த மாதிரி எச்சி இலையில உருண்டான்னு எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னு.
ம்
அது மாதிரி மகாபாரதத்தையும் துணை கலைத்து கொண்டு இந்த மாதிரி எச்சி இலையெல்லாம் தொன்று தொட்டு போயஸ் கார்டன் ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட போய் சொல்லு கேட்பாருங்கிற மாதிரி தான் உருண்டாரும் உருளுவார்.
உருவதால் ம் ம்
இது அத்தனையும் நீதிபதி சந்துரு விளக்கமா சொல்றார். தனிப்பட்டவர்களுடைய உரிமையியல் அந்தஸ்து, சடங்கு, பழக்க வழக்கம், தனிநபர் சட்டம் ஆகியவற்றை ஆகியவை முக்கியம் தாக்கம் செலுத்துகின்றன. அதையொட்டி இருக்கும் நடவடிக்கைகள் தனி உரிமையில் சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் அவற்றுக்கு சில சமய குணங்கள் இருந்தாலும் அவை அரசியல் சட்டத்தின் பாதுகாப்பை பெற முடியாது. எச்ச இலையில தான் உருளுவேன், அந்த கிராமத்துல ஒன்று சொல்லுவாங்க, இட்டேரியிலங்கிறேன், நான் தொட்டுட்டு தான் உட்காருவேன்னு சொன்னா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது இருந்தாலும் இதற்கு சட்ட பாதுகாப்பு, அரசியல் சட்ட பாதுகாப்பு எல்லாம் வழங்க முடியாது, உன்னுடைய தனிப்பட்ட உரிமைன்னு இதை பார்க்க முடியாது அப்படிங்கிறார்.
ம் நம்ம என்ன பண்ண முடியும்? ம்
அப்படி செய்வது அரசியல் சட்டத்தின் முதன்மையை லா ஃபர்ஸ்ட்ங்கிற கான்செப்டுக்கே எதிரானது.
டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி. ம்
இதை வேறு வார்த்தைகளில் கூற வேண்டும் என்றால் அரசியல் சட்டத்திலிருந்து விலக்கப்பட்ட சில நெறிகள் அல்லது நடைமுறைகள் தீர்வுகளாக இருக்க முடியாது. தீண்டாமையை எப்படி நாம் நியாயப்படுத்த முடியாதோ அதே போலதான் மதத்தின் அத்தியாவசியமான நடைமுறை என்று நீங்கள் சொல்லுவதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த சமூகத்தில் ஒரு தனிநபர் அரசியல் சட்டத்தின் ஆதார பிரிவு என்றும் அதனால் அவர்களது நெறி, நடைமுறை அல்லது கட்டளைகள் அவை யாவையும் அரசியல் சட்டத்தின் தனிநபர் கௌரவத்தை குலைப்பதாக இருந்தால் அவையும் சட்டத்தின் கண்காணிப்பு சோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு அவர் சொல்றார். மத உரிமையை அடிப்படையாக ஆக்கிய அரசியலமைப்பு சட்டத்தின் இருபத்தைந்தாவது பிரிவு அதை பொது ஒழுங்கு, அறநெறி, சுகாதாரம் ஆகியவற்றுக்கு உட்பட்டதாக கூறியிருக்கிறது. குறிப்பிட்ட சடங்கு அல்லது நடைமுறை சுகாதாரத்துக்கு கேடு விளைவிக்கும் என்று சொன்னால் அதற்கு அரசு தடை விதிப்பதோடு அந்த உத்தரவுகளை நீதிமன்றம் செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு தன்னுடைய கட்டுரையை முடிக்கிறார். நாமெல்லாம் சொன்னோம்னா உனக்கு சட்டம் தெரியுமான்னு கேட்பாங்க. ஒரு முன்னாள் நீதிபதி, வேலை பார்த்த ஒருவர், நான் மாநிலம் முழுக்க அறிய நாடு முழுக்க அறியப்பட்டவர், ஒரு பிரபல வார இதழில் இந்த மாதிரி கட்டுரை எழுதி இது பண்றாரு.
ம் அதே நீதிமன்றத்தில் வேலை பார்த்தவர்.
இதுல வந்து எத்திக்கலா எத்தனை பிரச்சனை இருக்குதுங்கிறது ஒரு புறம், சட்ட ரீதியாகவே ஜி ஆர் சாமிநாதனுடைய தீர்ப்பு டிவிஷன் பெஞ்சிலிருந்து வந்த தீர்ப்பை இவர் ரீரைட் பண்ண முடியுமா, அதற்கு சட்டம் அனுமதி வழங்குகிறதா, சட்டத்தில் இடம் உண்டாங்கிற அளவுக்கு இது போகுது.
ம்
எல்லா எல்லா முற்போக்கு தரப்புகளிலிருந்தும் இந்த எச்சில் இலை உருளலை பற்றி க கடுமையான கண்டனங்கள் வந்துருக்குங்க. ஆனால் இதை வந்து இவ்வளவு இதாக பண்றாங்க அப்படின்னா என்னன்னு சொல்றது? இதை
இல்லை, ஒரு நீதிபதியினுடைய தீர்ப்பில் வந்து தீர்ப்பை விமர்சிக்கலாம், கற்பிக்க கூடாதுங்கிறாங்க.
உள்நோக்கம் தான் கற்பிக்க கூடாது. ஆனா உள்நோக்கம் இல்லாம எந்த தீர்ப்புமே இப்படி உல்டாவா வந்து விழுகிறது இல்லையே.
உள்டா வரதில்லை. இன்னொன்று என்னென்னா, இப்போ நேற்றைக்கு கூட அவர் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காரு ஒரு வழக்கில். இரண்டு வெவ்வேறு நீதிபதிகள் வெவ்வேறு தீர்ப்புகள், இவர் வந்து ஒரு தீர்ப்பாகவும் இவர் கூட இருக்கக்கூடிய பெஞ்சில் இன்னொருத்தர் வந்து வேறு ஒரு தீர்ப்பாகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து இப்போ வந்து இன்னும் மூன்றாவது நீதிபதிக்கு போகுது. இப்போ அது ஒரு தீர்ப்பு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தீர்ப்பு தான் உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி இறுதியானது.
இறுதியானது.
அதுக்கு பிறகு அப்பீல் போகிறோம்னா உச்சநீதிமன்றத்துக்கு தான் போகணும். இதுதான் வந்து நிலைப்பாடு. இப்போ ஒரு டிவிஷன் பெஞ்சில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருமித்த கருத்தோட ரெண்டு நீதிபதிகளும் தீர்ப்பு கொடுத்த விஷயத்தை அதற்கு மேலே அப்பீலுக்கு போகிறதுனா அந்த சம்மந்தப்பட்ட நபர் போயிருந்துருக்கலாம், அவர் போகல. அதுக்கு இப்போ அந்த உச்சநீதிமன்றத்தில் இது போன்ற விஷயங்களுக்கான தீர்ப்புகளும் வந்து கர்நாடக மாநிலத்திற்கான தீர்ப்புகளும் வந்திருக்கு. அங்கேயும் பெஞ்சு ஐந்து நீதிபதிகளோட பெஞ்சும் கொடுத்துருக்காங்க, தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்படியான ஒரு விஷயத்தில் இப்படி ஒரு சட்ட குழப்பத்தை ஏற்படுத்தணும், ஒரு ஒரு சட்ட நெறிமுறைகளில் குழப்பத்தை ஏற்படுத்தணுங்கிற நோக்கத்தோடு தான் பண்ணியிருக்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது பார்க்குறவங்களுக்கு.
இது வெட்டி வீம்பா இருக்குதுங்க. எனக்கு ஒரு கோவில் இருக்கு, அந்த கோவிலுக்கு திரளான பக்தர்கள் இருக்கிறார்கள், அதற்கு தேர் இழுப்பது இது மாதிரியான பெரிய சடங்குகள், பல ஆயிரம் மக்கள், லட்சம் மக்கள் கூட இப்ப அழகர் ஆத்துல இறங்குறாருன்னு வைங்க, இதுல ஒரு நடைமுறை பின்பற்றப்படுதுன்னா அதுல இந்துத்துவவாதிகள் இது மாதிரியான அரசியல் பின்புலம், சித்தாந்த பின்புலம் இருப்பவர்கள் இந்த மாதிரி பண்றாங்கிறத கூட என்னால அதை புரிஞ்சுக்கவாவது முடியுதுங்க.
இல்லை
வெறும் ஒரு அக்கரகாரத்துல ஐம்பது நூறு பேர் இருந்து பண்ணக்கூடிய ஒரு எச்சிலில் புரளக்கூடிய ஒரு இழிவான சடங்கை சட்டத்தை வளர்ச்சி பண்றாங்களான்னு கேள்வி கேட்கிற அளவுக்கு நீதிபதி இன்னொரு முன்னாள் நீதிபதியே விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு, கட்டுரை எழுதி விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு இதில் வீம்பு காட்டுறதுக்கு என்ன வந்து சேரும்?
இதில் இதில் எது காப்பாற்றப்படுகிறது?
காப்பாற்றப்படுகிறது.
இப்போ உங்களுடைய வர்ணாசிர தர்மம், சனாதன தர்மம் இதெல்லாம் காப்பாற்றுறேன்னா பரவாயில்ல.
அதுக்கெல்லாம் நீ புத்தகம்னு ஒன்னாவது வச்சு இந்தா இதுல சொல்லியிருக்குன்னாவது சொல்ற, எச்சலையில உருளுன்னு எங்கேயா சொல்லியிருக்கு?
ஆ ஆ ம்
இதை காப்பாத்துவதற்கு இன்ன அதாவது என்கிட்ட அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, என்கிட்ட பவர் இருக்கு,
இப்போ திண்டுக்கல் பக்கத்தில் நான் என்ன வேணாலும் செய்வேன்
என்னால செய்ய முடியுங்கிறத நான் காட்டுறேன்.
காட்டுறேன்.
எதுக்காக செய்யறேன், இதனால என்ன பலன், அதெல்லாம் ரெண்டாவது. நான் இருக்கேன், என்னால் இதை செய்ய முடியும், நான் செஞ்சு காட்டுறேன்.
ம்
இது வந்து ஃபியூடல் மைண்ட் செட்டு.
அதான் அதான்
ஜமீன்தார்கள், அரசர்கள் அந்த காலத்துல வந்து அவங்க வந்து அவங்க அவங்களுடைய முடிவுகளுக்கெல்லாம் நீங்க கேள்வி கேட்க முடியாது. தலையை சீவுன்னா சீவு, அவ்வளவுதான்.
அதான்
தோலை உரிச்சிருன்னு திரும்பி போயிட்டா முடிஞ்சுது.
முடிஞ்சது,
பல்வேறு கதைகள் இருக்கும்ல, இந்த கர்ண பரம்பரை கதைகள்லாம் வாய் தவறி சொன்ன உத்தரவையெல்லாம் நிறைவேற்றுவாங்க.
நிறைவேற்றுவாங்க.
மன்னன் சொல்லிட்டா முடிஞ்சது, அதுக்கு அப்பீலே கிடையாது. அந்
இல்லை, திண்டுக்கல் பக்கத்தில் தங்கச்சியம்மாப்பட்டின்னு ஒரு ஊர். அந்த ஊரில் வந்து மூவாயிரம் எருமை கிடாய்களை வெட்டி புதைப்பது வந்து அவங்களுக்கு வந்து வேண்டுதல்.
ம்
அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகம் வந்து பண்ணுவாங்க. அதை கோர்ட்டு தடுத்து நிப்பாட்டினாங்க.
ம்
அந்த வழக்கம் வந்து பார்த்திங்கன்னா பல நூற்றாண்டுகளாக அந்த கோயில் வந்து இருக்கக்கூடிய கோயில். மூவாயிரம் கிடா எருமை கிடாய்களை குறைந்தது மூவாயிரம் அதை வேண்டுதலுக்கு வர்றது. அதாவது பக்தர்களுடைய வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா எருமைக்கு கிடாய்களை கூட்டு வந்து அங்கே வந்து பெரிய குழி தோண்டி வெட்டி, அதுவும் மனிதர்களுக்கு சாப்பிட்றது கிடையாது, அப்படியே த தலையை தனியாக இதாக ரெண்டாக வெட்டிடுவாங்க. வெட்டிட்டு அப்படியே புதைச்சிருவாங்க, குழிக்குள்ளே தள்ளி விட்டு மூடிடுவாங்க.
ம்
இதுக்கப்புறம் ஒரு மூன்று ஆண்டுகள் கழித்து திரும்ப அந்த விழா நடக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது கோர்ட்டு தலையிட்டு இது ரொம்ப ஒரு பார்பேரியன் இதாக இருக்குது, இது வந்து இதில் ஒரு நீங்கள் ஒரு கிடா வெட்டி சாப்பிட்டா கூட பரவாயில்ல, நீங்கள் குழிக்குள்ளே போடுறீங்க, இது எதுக்குடா அதுன்னு சொல்லி கோர்ட்டு தலையிட்டு தடுத்தது.
ம் ம்
அந்த மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் வந்து சமயம் அந்த சடங்கை வந்து நிப்பாட்டிட்டாங்க. இன்றைக்கி அந்த கோயிலுக்கு வரப்போகக்கூடிய பக்தர்கள் குறையில, எதுவுமே நடக்கலை. அந்த கோயிலுக்கு வந்து இருக்கக்கூடிய வேண்டுதல்களும் குறையில, எல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த வழக்கம் தடை செய்யப்பட்டது. ஏன்னா அதனால் எந்த பயனும் கிடையாது. அநியாயமாக கொண்டது ஒரு மூவாயிரம் கிடாய் நீ சாப்பிட்டாலும் பரவாயில்ல, அதனுடைய தோல் யாருக்காவது பயன்படுத்தினாலும் பரவாயில்ல, எந்த பயனுமே இல்லாமல் கொலை செஞ்சு நீங்கள் உள்ளே போட்டு புதைக்கிறதுங்கிறது ஒரு பார்பேரியன் இது அப்படின்னு சொல்லி கோர்ட்டு தடுத்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த த வந்து ஏற்றுட்டு தான் இருக்காங்க. இப்போ யாராவது போய் கேட்டால் அது ஒரு அனுமதிப்பாரா?
ம்
இது வந்து நான் அனுமதிக்கிறேன்.
இதே நபர்கள், இதே குழுக்கள், இப்போது பேசக்கூடிய இதே வாய்கள் தான் வந்து ஜல்லிக்கட்டு மாதிரி. ஜல்லிக்கட்டு தேவையா தேவையில்லையாங்கிறதுக்குள்ள இருவேறு கருத்துக்கள் இருக்கலாம், நமக்கே முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கலாம், அது வேற.
ம்
ஆனா இவர்கள் தான் இவ்வளவு பைத்தியகாரத்தனமாக அர்த்தமற்ற அடுத்தவனை இழிவு செய்யக்கூடியதையெல்லாம் சடங்கு சம்பிரதாயம் பல ஆண்டு காலமா நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி அது வேணும்னு சொல்லக்கூடிய ஆட்கள் நிகர் தானே.
அதுக்கு ஈடான ஒரு பார்பரியன் இதுதானங்க இதுவும். ம் ஏங்க எச்சியலில் போய் பொருள் திங்கிற மாதிரி ஒரு நான் வேண்டியிருக்கேன், ஐயர் உட்காந்து பேண்டார்னா திம்பேன்னு வேணுன்னா கோர்ட்டு ஒத்துக்குமா?
ம்
அது முதல்ல மனிதன் அவனை ஏற்றுக்க முடியுமா? என்னங்க இது? ஆ
லாஜிக் அதுதாங்க, என்னால் முடியும், நான் செஞ்சு காட்டுறேன், இதனால என்ன பலன் ஏற்படுது அதெல்லாம் எனக்கு ரெண்டாவது.
ஆ
இது சனாதனத்துடைய ஒரு ஏதாவது ஒரு ஏரியாவில் வருதா அதெல்லாம் கிடையாது. இது ஒரு மைண்ட் செட்.
ம் ஆகம விதிகள்லையும் கிடையாது,
எதுலையும் கிடையாது. இது என்னுடைய மைண்ட் செட். இது இதை தடுக்க நீ நினைக்கிறேன்னா, இத்தனை பேர் சேர்ந்து கதறேன்னா நான் அதை செஞ்சு காட்டுறேன்.
ம் கதர் என்ன
ஏன்னா அதை செய்வதற்கான அதிகாரம் என்கிட்ட வந்திருக்கு.
ம்
அதிகாரம் இருக்கும் போதே நான் அதையெல்லாம் பயன்படுத்தி காட்டுறேங்கிறது மட்டும்தானே ஒழிய இதுல வேற எதுவுமே கிடையாது.
ஆமாம்,
ஜூன் ஒன்று முதல் ஓட்டுநர் சோதனை இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான புதிய வாகன ஓட்டுநர் உரிமை உரிமம் விதிகள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன அப்படிங்கிற செய்திகள் வருகின்றன. மன்மோகன் சிங் ஒரு ஒரு லைன்ல சொல்லியிருப்பார், ஆர்கனைஸ்டு லூட் லீகலைஸ்டு பிளண்டர்னு. modi ஆட்சி காலத்தில் அதுவரை சட்டவிரோதம், ஊழலுக்கு வழிகோலும், இதன் மூலமாக தனி நபர்கள், கார்பரேட்டுகள், இந்த அரசை நடத்துபவர்கள், நடத்துபவர்களுக்கு நெருக்கமானவர்களுக்கு பலனளிக்கக்கூடிய விதத்தில் என்னென்னலாம் செய்யணுமோ அதை சட்ட விரோதமாக செய்வதற்கு அவர்கள் விரும்புறதே கிடையாது. எதெல்லாம் நீங்க ஊழல்னு இதற்கு முன்பு இருக்கோ, உலகம் முழுக்க இருக்கோ, அதையெல்லாம் லீகலாக்கி விடுறது. அதாவது இந்த இதுக்கு சிறந்த உதாரணம் வந்து எலக்டோரல் பாண்டு. ஒரு அரசியல் கட்சிக்கு கார்பரேட் நிறுவனங்கள், பல ஆயிரம் கோடிகளில் சம்பாதிக்கக்கூடிய நிறுவனங்கள் எதுக்கு காசு கொடுத்தேன், எப்ப காசு கொடுத்தேன், எவ்வளவு காசு கொடுத்தேன்னே சொல்லாம பணம் கொடுக்க முடியும்.
காசு கொடுக்கலாம்,
அதை வந்து இந்தியாவுடைய மிகப்பெரிய வங்கியான ஸ்டேட் பேங்க் மூலமாகவே கொடுக்க முடியும். நீங்க சொல்லவே தேவையில்லைங்கிறதோடைய பொருள் என்னன்னா, அது ஊழல் தான்.
ம்
இது ஊழல் இல்லை என்று நான் ஒரு சட்டத்தை போட்டுட்டேன்னா அந்த சட்டம் பாஸ் ஆன மறுநொடியிலிருந்து நீங்கள் செய்வது ஊழல் இல்லை.
ம்
ஒரு ரோட்ல போற ஒருத்தனை கழுத்தை வெட்டி போடுறது இனிமேல் குற்றம் இல்லை அப்படின்னு ஒரு பில்லை பாஸ் பண்ணி விட்டா நாளைக்கு நீங்க வந்து வெட்டி வீசலாம், இது இனிமேல் குற்றம் இல்லை.
ஆமாம்,
அப்ப இதை தான் வந்து ஆர்கனைஸ்டு லூட்டு லீகலைஸ்டு பிளண்டர்னு அவர் குறிப்பிட்டார்.
ம்
இந்த முதல்ல இந்த சட்டத்துடைய இந்த புதிய ரூல்ஸுடைய கிளிம்ஸை பார்த்துருவோம். இந்தியாவில் ஓட்டுநர் சோதனைகள் ஜூன் ஒன்று முதல் ஆர்டிஓக்களுக்கு பதிலாக சான்றளிக்கப்பட்ட தனியார் ஓட்டுநர் பள்ளிகளில் எடுக்கப்படலாம். அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் ஓட்டுநர் பள்ளிகள் இனி இந்த சோதனைகளை, இதுவரை நடந்து வந்த இந்த ஓட்டுநர் சோதனைகளை நடத்தும். இலகு ரக வாகனங்களுக்கு இருபத்தி ஒன்பது மணி நேரமும் ஹெவி வெஹிக்கிள்களுக்கு முப்பத்தி எட்டு மணி நேரமும் பயிற்சி அளிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த விதிகளுடைய அடிப்படை. இந்தியாவில் ஓட்டுநர் உரிமம் எடுப்பதற்கு நீண்ட நேரம் எடுக்குது, அந்த ப்ராசஸே ரொம்ப பெருசா இருக்கு. பல அலுவலகங்களுக்கு சென்று பல்வேறு படிவங்களை நிரப்ப வேண்டிய தேவை ஏற்படுது. இந்த சிக்கலான செயல்முறையை வந்து மாத்துறதுக்கு இது இது இதுதான் ஊழலுக்கும் தேவையற்ற தாமதத்தையும் ஏற்படுத்துது.
ம்
இது நாடு முழுக்க சாலை பாதுகாப்பை பாதிக்குது. எனவே ஜூன் ஒன்னுல இந்த மாதிரியான நடைமுறைக்கு புதிய சாலை போக்குவரத்து லைசன்ஸ் பெறும் விதிகள் வருகிறது அப்படிங்கிறத ஒன்றிய நெடுஞ்சாலை அமைச்சகம் அறிவித்துள்ளது.
இது எப்படி ஒரு கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கும்போது அறிவிக்க முடியும்? எனக்கு அது ஒரு அதான் எடுத்திருப்ப முடிவு எடுத்திருப்பாங்க, அமலுக்கு வருது, நடைமுறைக்கு வருது.
இது முன்னாடியே வந்துருச்சே, அமலுக்கு தான் இப்ப வருது.
ஓகே.
ஆர்டிஓ ஓட்டுநர் சோதனைகள் இல்லை என்றால் இதுதான் மிகப்பெரிய மாற்றங்கள் ஒன்று. வட்டார போக்குவரத்து அலுவலகத்துக்கு இனிமேல் போய் ஓட்டுநர் தேர்வுக்கான இது பண்ண வேண்டியதில்லை. அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு சான்றளிக்கப்பட்ட தனியார் ஓட்டுநர் பள்ளியில எடுத்துக்கலாம். யார் இந்த சான்றளிக்கப்பட்ட தனியார் பள்ளிங்கிறதா இவங்க கொடுக்கக்கூடிய இது இருக்கு பார்த்தீங்களா, பயிற்சி நடத்துவதற்கு இந்த சான்றளிக்கப்பட்ட டீலராக நீங்க மாறணும்னா சென்னையை எடுத்துக்கங்க. சென்னையில ஒரு ஏக்கர் நிலம் டூ வீலர் லைசன்ஸ் கொடுக்கறதுக்கு, ஃபோர் வீலர் லைசன்ஸ் கொடுக்கறதுக்கு ரெண்டு ஏக்கர் நிலம் சென்னையில.
ஆமாம், சென்னையில்.
சென்னை அவுட்டுன்னு கூட வச்சுக்கோங்கய்யா.
ம் பெருங்குடியிலே அறுபது கோடி ஐம்பது கோடிங்கிற ஏக்கரு.
இந்த ரெண்டையும் இந்த ரெண்டையும் யாரால மீட் பண்ண முடியும்?
அதான் மாருதி மாதிரியான ஒரு கார்பரேட் நிறுவனங்களால் வைக்க முடியும்.
இப்போ இது வரைக்கும் இவங்க லஞ்சம்னு சொல்றாங்கல்ல, காத்திருக்க நேருது. காத்திருக்கிறத ஸ்கிப் பண்ண விரும்புறவன் ஒரு ஐநூறுரூவா ஆயிரத்தையோ ஆர்டிஓ ஆஃபீஸில் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டருக்கு கையூட்டாக கொடுத்து இதை சாதிச்சுக்கிறான். அஃபீஷியலாக நீங்கள் ஒரு லைசன்ஸ் கொடுக்கக்கூடியது ஐநூறுரூவாயோ அறநூறுவாயோ சலான் கட்டி வாங்குவீங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயில் முடிஞ்சிட்டு இருக்குல்ல. இந்த ஊழலை எப்படி வந்து பாஜக ஒழிக்க போகிறது என்றால்,
ஒரு இருபதனாயிரம் ரூபாய்க்கு
இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் நீங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸுக்கே போகாமல் நீங்கள் போனீங்கன்னா ஏசியை போட்டு உட்கார வச்சு உங்களுக்கு முப்பத்தெட்டு மணி நேரமோ நாற்பத்தெட்டு மணி நேரமோ பயிற்சி அளித்ததாக வெவ்வேறு காலகட்டங்களில் இந்த முப்பத்தெட்டு மணி நேரத்தை ஒரு மாசத்துலேயோ ரெண்டு மாசத்துலேயோ எடுத்து போட்டு இந்தந்த நாளில் இந்தந்த எப்போ வந்தாங்க, நீங்கள் இதை எப்படி கண்காணிப்பீங்க? ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துக்கிட்ட நான் போய் லைசன்ஸ் எடுத்தால் நான் முப்பத்தி முப்பத்தெட்டு மணி நேரம் ஓட்டி காட்டிட்டேன், உங்கள் பயிற்சியாளர்கள்கிட்ட ஓட்டி காமிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் போதும், உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்துடும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ இந்த இந்த தனியார் சாஃப்ட்வேர் நிறுவனத்துக்கு பாஸ்போர்ட்டு இதை கொடுத்தாங்க கொடுத்தாங்களா, அது அதிலிருந்து ஸ்பீட் ஆயிருச்சு.
டிசிஎஸ்க்கு போச்சு, ரொம்ப ஸ்பீடாயிருச்சு.
அதோட விவகாரம் வேற. அதுல ஒரு பிர
இல்லை, அதுக்கு நீங்கள் அந்த பாஸ்போர்ட்டுக்கு தனியாருக்கு கொடுத்த பாஸ்போர்ட்டுக்கு வாங்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸு.
டாக்குமெண்ட்.
அந்த டாக்குமெண்ட்டை வாங்குறதுக்கு நீ உயிர் போகணும். நீ வாங்கின அது ஆதார் கார்டா கார்டாக இருக்கட்டும், உன்னுடைய எல்லா விதமான அடையாளங்களும் அதில் பதிவு போட்டிருக்கும். உன்னுடைய கேஸு இதாக இருக்கட்டும், உன்னுடைய இருப்பிட சான்றாக இருக்கட்டும், உன்னுடைய பிறப்பு சான்று எல்லாம் சர்டிஃபிகேட்டு எல்லாமே கே கலெக்ட் பண்ணி எல்லா ஒரிஜினல்ஸையும் கலெக்ட் பண்ணி ஒரு தனியார்கிட்ட போய் கொடுத்து அவன் வந்து உன்னை அதை வெரிஃபை பண்ணிவிட்டு உனக்கு லைசன்ஸ் கொடுக்குறான். அல்லது லைசன்ஸ் இது ஒரு பாஸ்போர்ட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் இந்த இந்த முறை இருக்குல்ல, இப்போ இவங்க கொண்டு வர முறை, இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னா, காங்கிரஸ் ஆட்சி காலம் இருக்கும் வரைக்கும் நீ வந்து டென்த்து ஃபெயில் ஆகிருக்கணும் குறைஞ்சபட்சம்.
ம்
டிரைவர் ஆகணும்னா, நீ டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கணும்னா குறைந்தபட்ச தகுதி கல்வி தகுதி வந்து டென்த்து ஃபெயிலு. அதை வந்து கல்வி தகுதியே தேவையில்லை அப்படின்னு மாற்றியது யாருன்னா BJP அரசு, மோடியினுடைய அரசு. இது எதற்காக பண்ணாங்க? ப்ளூ காலர் ஜாப்பை நோக்கி எல்லாரும் வரணும். ஏன்னா ப பத்தா
அட லைசன்ஸ் எடுக்கிறக்காவது ஒரு பத்தாவது வரைக்கும் படின்னு ஒருத்தனை வீட்டுல இருந்து தள்ளி விடுவாங்கல்ல.
பதினாலு வயசில் வந்து அந்த எயித்து போகிறாங்க இல்லையா, அந்த ட்ராப் அவுட்டுனுடைய மிகப்பெரிய பீக் அதான்.
ம்
அந்த எட்டாவது அவன் ஃபெயில் ஆகிட்டானா, அல்லது எட்டாவது அவன் தாண்டலை, அல்ல எட்டாவதுக்கு மேலே புத்தி மாறுற அந்த பருவம் மாறுற வயசு அது. பதிமூணு வயசுல தான் பருவம் மாறும் பசங்களுக்கோ பொண்ணுங்களுக்கோ. அந்த வயசில் அவன் ட்ராப் அவுட் ஆயிடுவான், வேறு சிந்தனைக்கு போயிடுவான், வேறு விளையாட்டுத்தனமாக போயிடுவான், வீணாக போயிடுவான். அதை இல்லாமல் நீ குறைந்தபட்சம் ஒரு டிரைவர் வேலைக்கு போகணும்னா கூட நீ டென்த்து ஃபெயில் ஆகிருக்கணும்டான்னு சொல்லி அனுபவிக்கிறதுக்காக தான் அந்த ஒரு டென்த்துங்கிற இதை வச்சுருந்தாங்க. அதை காலி பண்ணாங்க, சுத்தமாக காலி பண்ணி கல்வி தகுதியே தேவை கிடையாது. அப்போ நீ கல்வி தகுதி தேவையில்லாமல் ஒருத்தர் ஓட்டுநர் ஆகிறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து அங்கேருந்து இங்கே வரைக்கும் வரான், ஒரு உத்தரப்பிரதேசத்துலேருந்து தமிழ்நாட்டை நோக்கி வரான் அல்லது கர்நாடகா நோக்கி போகிறான்னா அவன் ஒரு மைல்கல் எழுதியிருக்கக்கூடிய ஊர்களுடைய பேரை கூட படிக்கிறதுக்கு அது தகுதி இல்லாமல் தான் வருவான். இப்படியான ஆட்களை தான் உருவாக்குறாங்க. அதுக்கு அடுத்த விஷயம், ஆர்டிஓட்ட நேராக வந்து டிரைவிங்கில் டெஸ்ட் போடுறது. நீ பத்து நீ என்னதான் காசு கொடுத்தாலும் உனக்கு வண்டியை எடுத்து நீ கிளச்சை விட்டு தவ விடுற, இல்லை வண்டியை மூவ் பண்ண தெரியல, அல்லது ஒரு டூ வீலரை வந்து ஒரு முறுக்க தெரியலன்னா கண்ணு முன்னாடி பார்த்ததுக்கப்புறம் எந்த ஒரு பிரேக் இன்ஸ்பெக்டரும் நீ ஒரு லட்ச ரூபா கொடுத்தாலும் உனக்கு லைசன்ஸ் தரப்போகிறது கிடையாது. இதுதான் நடைமுறை. ஏன்னா நீ வந்து லைசன்ஸ் கொடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு ஃபேட்டல் ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன்னா அதுக்கு பொறுப்பு வந்து அந்த பிரேக் இன்ஸ்பெக்டரும் ஆர்டிஓ தான். ஸோ குறைந்தபட்சம் வண்டி எந்த அளவுக்கு ஓட்ட தெரியுதுன்னு வந்து அரசு சோதிச்சுட்டு தான் போகக்கூடிய ஒரு முறை இருந்தது.
இல்ல, ஒரு தனி நபருக்கு கையெழுத்து போடக்கூடிய ஒரு தனி நபருக்கு ஒரு பொறுப்பு வந்துருது.
அந்த முறையும் கட்
நாளைக்கு இந்த இந்தியன் படத்துல ஒரு ஸ்கூல் இதுக்கு வந்து எஃப்சி கொடுத்து விட்டு மறுநாள் ஆக்சிடென்ட் ஆயிரும்.
ஆ
அந்த பதறு பதறான்னா என்னைக்குன்னா அவன் தான் கோர்ட்ல போய் அத்தனை குழந்தைகளோட இறப்புக்கு பதில் சொல்லி ஆகணும்.
பதில் சொல்லணும்.
அதாவது இதுல ஊழலோ அல்லது கவனப்பிசகோ தெரிஞ்சோ தெரியாமலோ நடக்கும், ஆனால் அது விதிவிலக்காக நடக்கும்.
ம்
சுத்தமா ஓட்டவே தெரியாத ஒருத்தனுக்கு கொடுக்கக்கூடிய தைரியம் நூத்துல ஆயிரத்துல ஒரு நபருக்கு தான் வரும். ஆனால் இந்த மாதிரியான கார்ப்பரேட் நிறுவனங்கள் கிட்ட இது போகுது. பெரிய பெரிய நிறுவனங்கள் பலமான கோர்ட்லயும் சரி ம்
இல்லை, எல்லாமே கார்பரேட் பண்ண போகிறது இல்லை. இப்போ நீங்கள் செங்கல்பட்டுலேயோ திண்டிவனத்துலேயோ ஒருத்தர் வந்து தனியார் வைக்க போகிறான்னு வச்சுக்கோங்களேன், அது இப்போ கார்பரேட் வைக்க போகிறது கிடையாது.
ம்
அங்கே ரெண்டு ஏக்கர் ஈஸியாக கிடைக்கும்.
கிடைக்கும்.
எவனோ ஒருத்தன் பண்ணிட்டு போக போகிறான். அப்போ அவன் என்ன பண்ணுவான், எனக்கு சீக்கிரம் லைசன்ஸ், எனக்கு நான் வந்து லேயா இதுங்க, எனக்கு லாஸாக போயிருங்க, நான் வர முடியாது, எனக்கு ஃபில்லப் பண்ணிக்கிங்க, எனக்கு போட்டுக்குங்க, எனக்கு வண்டியோட தெரியும்னு சொல்லிட்டு அவன் காசை மட்டும் ரெண்டாயிரம் எக்ஸ்ட்ரா கொடுத்தானா அவனுக்கு என்ன பண்ணுவ நீ நீ எலிஜிபிள்னு கொடுத்துருவ, நீங்கள் லைசன்ஸ் கொடுத்துருவீங்க. நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா யார் பொறுப்பு? இதுதான் நடக்க போகுது. இந்தியாவினுடைய இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் பார்த்தோம்னா ஒரு வரிசையில் நிற்க கூட வந்து இன்றைக்கி வரைக்கும் நம்ம பழகலை.
ம் சிவில் சென்ஸே கிடையாது.
சிவில் சென்ஸ் கிடையாது. இப்படி ஒரு நாட்டில் இது போன ஒரு விஷயத்தை கொண்டு வந்தேன்னா நீ மக்களை கொலை செய்யறதுக்கு வழி பார்க்குறாங்க இவங்க.
சரி, இந்த சாலை போ பாதுகாப்புக்கு இது எந்த விதத்துல பலனளிக்கும்? தனியார்கிட்ட கொடுத்துட்டு இவனுடைய ஓட்டும் திறனை எப்படி சோதிப்பேன்னு கேட்டா அதற்கு இவங்க வச்சிருக்க பதில் என்ன தெரியுமா? உரிமம் இல்லாமல் வாகனம் ஓட்டினால் ரெண்டாயிரம் வரைக்கும் ஃபைனு, வாகனம் ஓட்டி பிடிபட்ட சிறார்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஃபைனு.
ஃபைன். ம் ம்
அதாவது ஃபைனை அதிகப்படுத்தினாலே எல்லாரும் ப்ராப்பரா ஓட்டிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறது இருக்கு.
குற்றங்கள்.
அது அதுக்காக பண்றது இல்லை.
சரி, நான் கேட்குறேன், ட்ரங்க் அண்ட் டிரைவ் குடிச்சிருந்த வண்டி ஓட்டினா ஐநூறுரூவா ஃபைன் இருந்துச்சு, அதை பத்தாயிரரூவா ஆக்குனாங்க.
ம் ம் ம்
ட்ரங்க் அண்ட் டிரைவ் கேஸ் குறைஞ்சிருக்கா?
மைனர் குஞ்சு மாதிரி நான் அட்வான்ஸாக கொடுத்துட்டு வேணா போறேன்னு தான் சொல்லுவாங்க.
இதுதான் நடந்துகிட்டு இருக்குது.
ம் கவர்மெண்ட்டுடைய ஆர்டிஓ ப்ராசஸை வேகப்படுத்தணும். அதாவது நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் ஆர்டிஓல வரைக்கும் எனக்கு போனோன்னு நினச்சா நெக்காரவெட்டிக்கு பஸ் ஏறணுங்கிற அளவுக்கு எதிர்பார்க்கறது ஒரு தப்பு.
இல்லை,
ரெண்டாவது, அதில் ஊழல் இருக்குன்னா அதை கண்காணிப்பதற்கு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்த ஊழல் இப்போ எழுபதுல இருந்துச்சா, எழுபதுல இருக்க ஊழல் எண்பதுல இருந்துச்சா, எண்பதுல இருக்கிற தொண்ணூறு இருந்துச்சா, ஒவ்வொரு பத்தாண்டுகளுக்கும் ஒரு தடவை இதுக்கான ஸ்க்ரூட்டினிட்டி எல்லாம் டைட் ஆகிட்டே வருது. முன்னை விட அதை குறைக்கிறதுக்கு அதுவும் இன்னைக்கு சிசிடிவி ஒவ்வொருவர் கையிலும் சிசிடிவி இருக்கு.
ஆமாங்க. ஒரு ஒருத்தர் இப்போ ஒருத்தர் லைசன்ஸ் நீங்கள் வாங்குறீங்கன்னா நீங்கள் நீங்கள் செஞ்ச டெஸ்ட்டை வந்து சிசிடிவியில் இருக்குது.
ம்
சிசிடிவி எடுத்து ஸ்டாக் பண்ணி வைக்கிறாங்க. நீங்கள் வந்து பாஸ் ஆனீங்களா, ஃபெயில் ஆனீங்களா, ஒழுங்காக வண்டி ஓட்டினீங்களான்னு இன்றைக்கி அரசுகிட்ட வந்து டாக்குமெண்ட் இருக்கும். நீ தனியார் நீங்கள் யார்கிட்ட போய் கேட்க போகிறீங்க? இன்னொன்று, உலகத்திலேயே இந்த முறையை இப்போ நீங்கள் சொல்கிறேன் பார்த்தீங்களா, ரொம்ப கடுமையான முறைன்னு, உலகத்திலேயே வந்து வாகன ஓட்டுநர் உரிமை வந்து ரொம்ப சுலபமாக வாங்கக்கூடிய கூடிய நாடு வந்து இந்தியா.
இந்தியாவில தான்.
அதையும் இன்னும் வந்து டவுசர் ஆக்கி விட்டாங்கன்னா அப்புறம் மயிர் மாதிரி தான் இருக்கும்.
எண்ட் ஆஃப் the டே இதுல எந்த பப்ளிக் கோவமே எழாததுக்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா? இது ஒரு ரெண்டு விதமான ஊழல் இருக்கு. ஒன்னு ஜனங்களை ட்ரிகர் பண்ணி கோவப்படுத்துற ஊழல், இன்னொன்னு மக்கள் விரும்புற ஊழல்.
உனக்கு காய்ச்சல் அடிக்குது, ஊசி போடவா சாக்லேட் சாப்பிட்றியா அப்படின்னு குழந்தைகிட்ட கேட்குற மாதிரி தான் இவங்க பண்ணுற வேலை.
ஆ. இது மக்கள் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா நீயும் நானும் தானே பாதிக்கப்படுவேன்னு யோசிக்க மாட்டாங்க. ஆனா நீயும் நானும் பிரைவேட்டு டிரைவிங் லைசன்ஸ் ஸ்கூல்ல போயிட்டு அழகா ஏசியில உட்காந்துட்டு காசை கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்துடலாம், இது ஈஸி, இப்படி புரிஞ்சுக்கிறாங்க.
ம்
அப்ப மக்கள் விரும்பக்கூடிய ஊழல்களாக மக்களுக்கு திணிச்சு அழகா அதன் மேல சவாரி செய்யக்கூடிய வேலையை பாஜக செய்து வருகிறது.
ம்
நாட்டில் இதற்கு இந்த லீகலைஸ்டு பிளண்டருக்கு எந்த எதிர்ப்புமே இல்லை என்பதுதான் இது. அதுவும் இந்த தேர்தல் காலத்தில் கூட இது ஒரு டாபிக்கா மாறலைங்கிறதான் அதிர்ச்சியா இருக்கு. நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.